ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நாகரனார்களை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலப்புருஷ சக்கரத்தின் 6ஆம் இடம். ராசிநாதன் ராசியில் உச்சமாக இருக்கிறாரு. நல்ல அமைப்புங்க. ஆட்சி உச்ச மூல திருகோணம் பெற்று இருக்கிறாரு. பத்திர யோகம் அருமையான அமைப்பு. பத்திர யோகத்தில் நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. ராசிக்கு 1ஆம் இடமும் 2ஆம் இடமும் வளர்த்துருக்கு. 1ஆம் இடம் 2ஆம் இடம் வளர்த்துருக்கிறதுனால 7 8 வளர்த்துருக்கு. அருமையான அமைப்பு. 1 2 7 8 இடங்கள் வளர்த்துருக்குது. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ராசிக்கு 9ஆம் இடமும் 10ஆம் இடமும் மிகச்சிறப்பாக இருக்குது. 9ஆம் இடம் குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் 10ஆம் இடம் செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதனும் உச்சம் பெற்று இருக்கிறது மிகச்சிறப்பு தான். ஸோ ராசிக்கு 1 2 7 8 9 10 இந்த ஆதிபத்திய விசேஷங்கள்லாம் மிகச்சிறப்பாக நடக்கும். நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இந்த வீடியோவில் வந்து பத்திர ராஜயோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் புதன் 24/9/2024 13/10/2024 வரைக்கும் உங்கள் ராசிக்கு 1ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதுக்கடுத்து 2ஆம் இடத்துல போய் ஸ்தான பலம் துலாமில் பெறுவார். அதுக்கடுத்து 3ஆம் இடத்துல குரு பார்வைக்கு வருவார். 4ஆம் இடத்துல நல்ல நிலைமையில இருந்து ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ புதன் அடுத்தடுத்து நல்ல நிலைமையில வராரு. அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் புதன் வந்து சூரியனை முன்னுக்கு விட்டு பின்னாடி வருவார். இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எப்பெல்லாம் புதன் வந்து சூரியனால் பாதிக்கப்படாமல் இருக்கிறாரோ, இயல்பு நிலையில் இருக்கிறாரோ, அப்போ வந்து கன்னிராசிக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ராசிநாதன் வந்து இயல்பு நிலையில் இருப்பார். சுயல்பாக இருக்கிறதுனால தன்னுடைய விசேஷத்தன்மையை அப்படியே பரிபூர்ணமாக ராசி கொடுப்பார். இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. உங்களை அடுத்து வருகின்ற மாதங்கள் நல்லாயிருக்கும். இந்த புரட்டாசி இன்றைக்கி தேதி என்ன? புரட்டாசி வந்து இன்றைக்கு வந்து ஏறவா 9ஆம் தேதி ஆச்சு. இந்த அடுத்து வருகின்ற காலகட்டமும் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 4 மாதமும் நம்ம சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா சூரியன் முன்னோக்கி போயிடுவார். புதனை விட்டு முன்னோக்கி போயிடுவார். புதன் தனித்து இயங்குவார். இன்னும் சுக்கிரன் கூட சேருவார், இல்லைன்னா தனித்து இயங்குவார். ஸோ தனித்து இயங்கும்போது இந்த புதன் சம்மந்தப்பட்ட ராசிகளுக்கு நல்லாயிருக்கும். மிதுனம், கன்னி இந்த ராசிகளுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படும். இதெல்லாம் பேசிக்காக உள்ளது அஸ்ட்ராலஜியில். எப்போ ஒரு ராசிநாதன் ஒரு ராசிக்கு உரிய கிரகம் தனித்து இயங்குதோ அது நல்லபடியாக பார்க்கப்படும். அதுபோக குரு சுக்கிர தொடர்புக்கு வரும்போதும் நல்ல விதமாக இருக்கும். ராசிக்கு கேந்திரமாக வரும்போதும் நல்ல பலன்களை கொடுக்கும். ஓகே நேயர்களே, இந்த அமைப்பில் தான் இந்த பலன்கள் நடக்குது. அடுத்து கிரகணம் வேறு வருது அக்டோபர் 2ஆம் தேதி. நான் கிரகணத்துக்கு தனியாக வீடியோ போடுறேன். கிரகணத்தால் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் கிரகணத்தை அன்றைக்கி என்ன செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிறது அடுத்து வருகின்ற வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். இந்த வீடியோ பதிவில் வந்து இந்த பத்திர யோகத்தால் என்ன சார் பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, பத்திர யோகம் நல்லா இருக்கும். நீங்கள் ஆள் நல்லா இருப்பீங்க. முகத்தில் ஒரு லட்சணம் இருக்கும், தெளிவு இருக்கும், பார்க்கறதுக்கு ஆள் ஃபேராக இருப்பீங்க. ஆள் நல்லா ஒரு பேசுகிறதுக்கு இனிமையாக இருக்கும், பேச்சுவார்த்தை சுத்தமாக இருக்கும், நுட்பமாக இருப்பீங்க, நுணுக்கமாக இருப்பீங்க, கணக்கு வழக்கில் கெட்டிக்காரனாக இருப்பீங்க. எந்த விஷயத்தையுமே வந்து ஆள் பார்த்து ஆழம் பார்த்து செய்வீங்க. பணிய வேண்டிய நேரத்தில் பணிவீங்க, துணிய வேண்டிய நேரத்தில் துணிவீங்க. ஒரு வித்தை இருக்கும், விகடகவியாக இருப்பீங்க. அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க. கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருப்பீங்க. சந்துமுனை சிந்து பாடுறவனாக இருப்பீங்க. எல்லா விஷயத்துலேயும் ஒரு நேர்த்தியாக இருப்பீங்க. சரியா? உங்களுடைய செயல்பாடே சிறப்பாக இருக்கும். ஏதோ புதன் ராசியில் உச்சம் அடைஞ்சு இருக்கிறதுனால ஒரு சாமர்த்தியத்தை கொடுப்பாரு, தொழிலில் ஒரு திறமையை கொடுப்பாரு, அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு.
பல வகையில் ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரன் புதன். அதனால் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பன்னெண்டு ஜாலியாக இருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு நகைச்சுவை உணர்வோடு இருப்பீங்க. சிரித்து பேசுவீங்க. எல்லாருக்கும் வேண்டியவராக இருப்பீங்க. நீங்கள் இருக்கிற இடம் நிறைஞ்சு கலகலப்பாக இருக்கும். சரியா? ஒரு சபையில் இருந்தீங்கன்னா அந்த சபை வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தானும் மகிழ்ந்து பிறரை மகிழ வைப்பீங்க. சமயோத புத்தி இருக்கும். நினைக்கிறீங்க, நீ எல்லாம் சொல்கிறியா அப்படின்னா இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்க. எனக்கு அப்படி இல்லையே, நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புதன் சரியில்லாமல் இருப்பார். சரி, அவங்க ஜனன ஜாதகத்தில் புதன் சரியில்லாமல் இருப்பார். புதன் லக்கண ரீதியாக 3 8 மறைஞ்சிருப்பார். பாவகரங்களோட தொடர்பில் இருப்பார். அமாவாசை சந்திரன் செவ்வாய் கூட சேர்ந்திருப்பார். இல்லைன்னா ராகு கேது கூட சேர்ந்துருந்தாருன்னா புதன் அந்த அளவு பலன்களை கொடுக்க மாட்டார். சில வீட்டில் ராகு கேது கூட சேர்ந்துருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பார். ரிஷபம், துலாம், மகரம் இது மாதிரி இடத்துல வந்து ராகு கேது கூட சேர்ந்துருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. பட் மற்ற இடத்துல வந்து புதன் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஸோ புதன் வந்து ஒரு வழுக்கணும். இப்போ நீங்கள் கன்னி ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா புதன் வந்து உங்கள் ராசி கட்டத்தில், உங்கள் ஜனன ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் புதன் வளர்க்கணும். பொதுவாகவே நம்ம ராசி கட்டத்தில் நம்ம ராசியாதிபதியும் லக்கணாதிபதியும் வளர்த்துச்சுன்னா ஜாதகம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தசாபுத்தி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. லக்கணாதிபதி உயிர், ஆத்மா, ஜீவன் ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து உயிரும் முக்கியம், ஆத்மா முக்கியம். நம்மளாக இயல்பாக இருக்கிறதுக்கு காலையில் எந்திக்கிறோம். எவ்வளோ வயசானாலும் சரி, 70 வயசு ஆனாலுமே காலையில் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் கண் முழிச்சு எந்திக்கணும். கை கால் சோத்தோடு இருக்கணும். அன்றையாட பொழுதை செய்யணும். வேகம் குறைஞ்சிரும். வயசாச்சுன்னா வேகம் குறைஞ்சிரும். 30 வயசில் இருந்த மாதிரி இருக்க முடியாது. ஆனால் அந்த 70 வயசில் உள்ள சில கடமைகளை செய்யணும். நமக்கு நம்ம உதவியாக இருக்கணும்னா நமக்கு வந்து லக்கணாதிபதியும் ராசியாதிபதியும் ஜனன ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். இவங்க ரெண்டு பேரும் கெட்டு போகக்கூடாது. சரியா? ராசியும் லக்கணமும் கெட்டு போனால் கூட லக்கணாதிபதியும் ராசியாதிபதியும் வலுத்திருக்கணும். இப்போ நீங்கள் கன்னி ராசினா புதன் நல்ல நிலைமையில இருக்கணும். புதன் வந்து உங்கள் ராசியில் வந்து அவர் பிடித்த வீட்டில் இருந்தாருன்னா நல்ல பலன்கள் கொடுப்பாரு. மகர கும்பம், ரிஷபம் துலாம், கன்னி மிதுனம் இந்த இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்கள் கொடுப்பார் ராசியாதிபதி. அதுபோக குரு கூடயோ சுக்கிரன் கூடயோ சேர்ந்து இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. குரு பார்வைக்கு வந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. பௌர்ணமி சந்திரன் பார்வைக்கு வந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ இப்படி நிறைய ஆப்ஷன் இருக்குது. இதில் எதுலையோ ஒன்றில் உங்கள் ராசிநாதன் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா உங்களுக்கு வந்து உடலும் மனமும் நல்லாயிருக்கும். சரியா? உடலும் மனமும் வந்து உயிர் உள்ள வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து லக்கணாதிபதி. நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, கன்னி ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா குரு பகவான் நல்ல நிலைமையில இருக்கணும். கெட்டு போகாமல் இருந்தாருன்னா அவர் பங்குக்கு அவர் பலன்களை கொடுப்பாரு. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் தான் ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கணும். லக்கணாதிபதியும் ராசியாதிபதியும் ஜனன ஜாதக கட்டத்தில் கெட்டு போகக்கூடாது. சரியா நேயர்களே? இதை நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? இதை நீங்கள் பாருங்கள். இதை பார்த்துட்டு அடுத்த பலனுக்கு வாங்க. சரியா? இது நல்லா இருக்கிறவங்க ஓரளவு நல்லா இருப்பாங்க. என்னதான் அவங்களுக்கு கஷ்டம் நஷ்டம் வந்தாலுமே ஓரளவு வாழ்க்கை வண்டி போயிட்டே இருக்கும். அப்படியே போட்டு பரட்டிக்கிட்டு ஏதோ பிரச்சனை இல்லாமல் அப்படியே போயிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க, ஏதோ ஓரளவுக்கு படிச்சிருப்பாங்க, ஒரு தொழிலோ உத்தியோகத்தை பண்ணிட்டு காலத்தை கடத்திக்கிட்டு பிள்ளை குட்டியை பெற்றுட்டு கடமைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஊரில் சொல்லுவாங்க கடமையை செய் அப்படிம்பாங்க. பலனை எதிர்பார்க்காத கடமையை செய்யின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. வம்பு தும்புக்கெல்லாம் போக மாட்டாங்க. அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குன்னு தெரியாது. வீடு உண்டு வேலை உண்டுன்னு இருக்கிற ஆள்கள் நிறைய இருக்காங்க இன்றைக்கி. சரியா? அப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா லக்கணாபதி ராசியாதிபதி நச்சுன்னு இருப்பாங்க, கெட்டு போகாமல் இருப்பாங்க. மற்ற கிரகங்கள் முன்ன பின்ன இருந்தாலுமே அவங்களுக்கு இயல்பாக ஓடுது, ஓடிக்கிட்டே இருக்கும். சரியா? இதுதாங்க ஜோதிடம், வேற ஒன்றும் கிடையாது. அப்படி இருப்பார், இப்படி இருப்பார், அது கிடைக்கும் இது கிடைக்கும்னா சொல்லலாம். அதெல்லாம் கிரகங்கள் யோக நிலையில் இருக்கும்போது அதிர்ஷ்டம் கூடி வரும்போது அப்படி இவர் வந்து சாதாரண ஆளாக இருந்தாருங்க, ஒரு கட்சியில் சேர்ந்தான், கவுன்சிலர் ஆனால் அடுத்து மந்திரி ஆகிட்டான், எம்எல்ஏ ஆகிட்டான், இப்படிலாம் சில பேர் பார்க்குறோம். அவங்களுக்கு சில வேறு விதமான அதிர்ஷ்டங்கள் இருக்கும், யோக அமைப்புகள் மாறி இருக்கும். ஆனால் ஒரு நார்மலான லைஃப்பில் வாழ்கிறதுக்கு வந்து இந்த ராசிநாதனும் லக்கணாபதி நல்ல நிலமையில நான் சொன்ன அமைப்பில் இருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகே, எதுக்கு சொல்ல வரேன்னா புதன் நல்ல நிலைமையில இருக்கணும். புதன் நல்ல நிலைமையில இருக்கிறவங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். அதுபோக உங்கள் லக்கணாபதி நல்ல நிலைமையில இருக்கணும். அவங்க ரெண்டு பேருமே கெட்டு போயிட்டாங்கன்னா அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வாழ்நாளில் வாழ முடியாத அளவுக்கு கஷ்டப்படுவாங்க. கழுத்து வரி கடன் இருக்கும். சரியா? கழுத்து வரி கடன் இருந்தாலே பிரச்சனை தான். சரியா? என்ன சொல்லுவாங்க, முழுங்கவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஓகே, அப்படியே இருக்காங்க சில பேர். ஓகே நேயர்களே, இப்போ நம்ம வந்து இந்த பத்திர ராஜயோகத்துக்கு வந்துடுவோம். இந்த யோகம் வந்து புதையாதித்ய யோகத்தோடு சேர்த்து தான் வருது. ஏன்னா சூரியனும் கூட சேர்ந்து இருக்கிறது. அதுபோக அதீத ராஜயோகம் இருக்கு, அதீத ராஜயோகமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ராசிலேயும் நடக்குது. ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. கடன் மனை உறவு நல்லாயிருக்கும். இப்போ ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ராகுவால் சில பிரச்சனைகள் இருந்துச்சு. இந்த பிரச்சனைகளை இப்போ சார்ட் அவுட் ஆயிரும் அக்டோபர் 30ஆம் தேதி வரைக்கும். அதுக்கங்கிட்டு குருவின் நிலைப்பாடு நல்ல விதமாக வர்றதுனால ஓரளவு கணவன் மனை உறவு வந்து சுகமாக இருக்கும். கூட்டுத்தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. மனைவி பேரில் வேலை எடுத்து செய்கிறவங்க இல்லைன்னா கணவன் கூட சேர்ந்து வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். கூட்டுத்தொழில் நண்பர்களோட அனுசரணை நல்லபடியாக இருக்கும். ஓரளவு ஏற்றமாக தாங்க பார்க்கப்படுகிறது. அதுபோல் ராசியில் வந்து சூரிய நாராயண யோகம் இருக்குது. ஸோ பலதரப்பட்ட யோகம் உங்கள் ராசியை சுற்றி இருக்குது. புதன் வந்து உச்சம் அடைகிறதுனால ஸ்தான பலம் மட்டும் இருக்கிறதுனால பத்திர யோகம், அதுபோக வந்து புத ஆதித்ய யோகம், சூரிய நாராயண யோகம், ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால மாளவிய யோகம், குரு கேதுவை பார்க்கறதுனால கேல யோகம், இப்படி 5 வித யோகங்கள் வந்து உங்கள் ராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிலையும் தனஸ்தானத்திலையும் இருக்கிறதுனால குடும்பத்தில் கலகலப்பு இருக்கும், பெண்களால் ஒரு ஏற்றம் இருக்கும், பணமும் இருக்கும். சரியா? பணமும் இருக்கும், பணமும் வந்து தேவைக்கு இருக்கும். பெண்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. கன்னிராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த பத்திர ராஜயோகம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏழாம் இடம் வலுப்புறதுனால ஏழாம் இடத்துக்குரிய அந்த காரகத்துவ ஆதிபத்திய விசேஷங்கள் சிறப்பாக இருக்கும். காரகத்துவம்னு சொல்ல முடியாது, ஏழாம் இடம் ஆதிபத்திய விசேஷங்கள் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சூரியனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். விரையாதிபதி ராசியில் வந்தாலுமே சுபத்துவமாக இருக்கிறதுனால விரயம் குறையும். அலைச்சல் திருச்சல்லாம் ஓரளவு கட்டுக்குள்ளே இருக்கும். எண்ணி போன காரியம் எளிதாக இனிமையாக நடக்கும். அதுபோக வந்து நீங்கள் பார்க்குற வேலையில் மட்டுமின்றி மற்ற இடத்துலையும் உங்களுக்கு முன்னுரிமை இருக்கும். நிதி ஆதாயம் நல்லபடியாக இருக்கும். கையில் காசு பணம், ஃபினான்ஷியல் கண்டிஷன் சிறப்பாக இருக்கும். தொட்ட வேலைகள்லாம் வெற்றியை கொடுக்கும். அரசாங்க தொடர்பில் இருக்கிறவங்க நல்ல விதமாக இருக்கும். அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். அதுபோக வந்து வருமானம் நாளுக்கு நாள் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஓரளவு கூடத்தான் இருக்க வழியே குறையாது. நல்லபடியாக இருக்கிறவங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் லக்கணம் லக்கண வளர்த்து தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் வந்து ஒரு பொற்காலமாக இருக்கும். நல்ல விதமான ராஜயோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா ராசியாபதி வளர்க்குறாரு பார்த்தீங்களா, சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் கன்னி ராசி கன்னிராசி லக்கணம் வந்து என்ன லக்கணம்? ரிஷப லக்கணம்னு வச்சுக்கிறோம். 9ஆம் இடத்துல இருக்குது. அருமையான அமைப்பு. ஒரு கோணத்தில் லக்கணத்துக்கு ராசி கோணம், ரெண்டு பேருமே நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. ராசியாதிபதியும் உச்சம், லக்கணாதிபதியும் மூலத்திருவன் ஆட்சி. ரிஷப லக்கணத்துக்கு வேண்டிய லக்கணாதிபதி நல்ல நிலைமையில இருக்கிறாரு. இப்போ ரிஷப லக்கணம் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சனி பகவானுக்கு வந்து சுக்கிரன் வந்து கோணத்தில் இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மேச விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? ஏன்னா மேச விருச்சிகத்துக்கு அந்த லக்கணாபதி செவ்வாய்க்கு வந்து சுக்கிரன் வந்து கோணத்தில் இருக்கிறாரு, அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படி சில அமைப்பில் லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். ஓகே நேயர்களே, ஆள் நல்லா இருப்பீங்க, தானும் மகிழ்ந்து மற்றவங்களும் மகிழ வைப்பீங்க. ஈகை கருணையாக இருக்கும், மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுவீங்க. சரியா? எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கும், போட்டி பந்தயம் நல்லபடியாக இருக்கும். சரியா? மாணவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பீங்க. ஏன்னா வித்யாகாரன் புதன் ஆட்சி பெற்று நல்ல நிலைமையில இருக்கனால, வித்தைக்கு அதிபதி நல்ல நிலைமையில இருக்கனால படிப்பு நல்லபடியாக வரும். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் அலங்காரம் பண்ணுறதுனால ஆரம்ப கல்வி நல்லா இருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் மிகச்சிறப்பாக படிப்பீங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8ஆம் இடம் மிகச்சிறப்பாக இருக்குது. சரியா? 8 கோடி 1 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ வெளிநாடு தொடர்பில் தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கன்னிராசியில் வெளிநாடு வெளிமாநில தொடர்பு தொழில்கள் இருக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி, மற்ற போக்குவரத்து, குருவி பிஸ்னஸ், இப்படி நிறையா சொல்லலாம். வெளிநாட்டு தொடர்பில் அந்த லிங்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். செவ்வாயும் சிறப்பாக இருக்கிறாரு. சரியா? செவ்வாய் இப்போதைக்கு ராசியாக பார்த்தாலும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை. ஏன்னா புதன் உள்ளே வந்ததுனால ஆள் நல்லா இருப்பீங்க. என்னதான் கொஞ்சம் வேகமாக இருந்தாலும் விவேகமாக இருப்பீங்க. வேகம் இருக்கும், வீரமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். வேகம், வீரம், விவேகம் மூணு சேர்ந்து இருக்கும். சரியா? நவரசத்தை காட்டுவீங்க. அந்த அளவுக்கு கன்னிராசிக்கு வந்து ஒரு உச்சம் தொடுது. சரியா நேர்களே? மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அதுபோல் ராசிக்கு 5ஆம் இடம் மிகச்சிறப்பாக இருக்குது. சரியா? 5ஆம் இடத்துக்கு குரு பார்வையும் இருக்குது, செவ்வாய் பார்வையும் இருக்குது. குருமங்கள யோகம் வந்து மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். 2ஆம் இடமும் நல்லா இருக்குது. 2ஆம் இடத்துல சுக்கிரன், 5ஆம் இடத்துல குரு பார்வை, 9ஆம் இடத்துல குரு, 11 கூடையவன் சந்திரன் இன்னைக்கு எங்கே இருக்கிறாரு? சந்திரன் வந்து அமாவாசை சந்திரனாக தான் போயிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு தேதிக்கு அவர் எங்கே இருக்கிறாரு? உங்கள் ராசிக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறார், குருமங்கலத்தில் இருக்கிறாரு. இன்னைக்கு தேதிக்கு நல்லா இருக்குங்க கன்னிராசிக்கு. இன்னைக்கு தேதி கன்னிராசிக்கு நல்லா தான் இருக்குது. நான் சொன்ன 4 கிரகங்களும் நல்ல நிலைமையில தான் இருக்குது. இன்னைக்கு தேதிக்கு என்ன தேதி என்ன? 25ஆம் தேதி. இன்னைக்கு தேதி இந்த வீடியோ நைட்டில் தான் வரும். 25ஆம் தேதி பகலில் எனக்கு நல்லது நடந்தது சார் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. 25/9/2024 எனக்கு ஏதோ நல்லது நடந்தது சார், நான் போன காரியம் நல்லபடியாக இருந்தது, தொழிலில் ஒரு நல்ல திருப்தியாக இருந்தேன், இல்லைன்னா குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்தது. இன்றைக்கி 25/9/2024 என்ன கிழமை? இன்றைக்கி புதன்கிழமை தான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தான். உங்கள் ராசிநாதனுடைய கிழமை தான், புதனோட கிழமை தான். இன்றைக்கி புதன்கிழமை நான் நல்லபடியாக ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா எதுவும் இல்லாமல் நடக்காது. ஏன்னா வந்து நல்லா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த அமைப்பு நல்லா இருக்குது. 4ஆம் இடம் 5ஆம் இடத்துக்கு வந்து குரு சந்திர பார்வை இருக்குது, நல்ல அமைப்பு தான். ஸோ தாயார் வயலில் நல்லா இருந்திருக்கும். வண்டி வாகனம் வச்சிருக்கிறவங்க, டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கவங்களுக்கு ஒரு யோகம் கிடச்சிருக்கும் இன்றைக்கி. இல்லைன்னா விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஒரு யோகம் கிடச்சிருக்கும். கால்நடை வச்சிருக்கிறவங்க, மில்க் ப்ராடக்ட் பண்ணுறவங்க, ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்கிறவங்க, ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு யோகம் கிடச்சிருக்கும். சரியா? இப்படி தாங்க யோகம் கிடைக்கும். ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு கிரகங்கள் வந்து அந்தந்த இடத்துல இருந்து அந்தந்த இடத்த பார்க்கும்போது அது சம்மந்தப்பட்ட ஆதிபத்திய விசேஷங்கள் நல்லாயிருக்கும். இன்றைக்கி தேதிக்கு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு வந்து ராசிக்கு 7ஆம் இடம், 8ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம் மிகச்சிறப்பாக இருக்குது. சரியா? நல்ல அமைப்பில் இருக்குது. குரு, சந்திர, புதன், சுக்கிர இவங்களோட பார்வையில் இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். எதிர்பாராத பணம் கிடச்சிருக்கும். ஏதோ ஒரு வகையில் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. சரியா நேர்களே? ஓகே, இப்படி தான் பலன்கள் வந்து மாறி மாறி நடக்கும். நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். கன்னிராசிக்கு வந்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். சாதக பாதங்கள் சரிசமமாக சொல்கிறேன். உங்களுக்கு மட்டும் லாபத்தை மட்டும் சொல்கிறது கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணும். பொதுவாக நீங்கள் நல்லா இருக்கணும், கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நல்ல நிலைமையில இருக்கணும். அதுதான் என்னோடய விருப்பம். எல்லாரும் நல்லா இருக்கிறது தான் எல்லாருடைய விருப்பமும். அதன் அடிப்படையில் தான் வீடியோ போடுறேன். இருந்தாலும் சில சாதக பாதங்களை சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை, ஜோசியரோட கடமை. நான் அதில் வந்து பின்வாங்கிறது இல்லை. நீங்கள் கவனமாக இருக்கனாலும் கவனமாக இருங்கன்றுவேன். எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அதையும் சொல்லிடுவேன். இருந்த போதிலும் இப்போதைக்கு ராசிக்கு வந்து கிரக நிலைகள் சாதகமாக தான் இருக்குது. 9 கிரகங்களில் வந்து 8 கிரகங்கள் நல்லா இருக்குது. ராகு மட்டும் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, உத்திரட்டாதி நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு. ஆனால் இப்போதைக்கு புதன் பார்வையில் இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ள இருக்கும். இருந்த போதிலும் 7ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது. துர்க்கை அம்மனை வழிபடுங்க. சரியா? வாரந்தோறும் ராகு வேலையில் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி இந்த 3 நாட்களிலும் ராகு வேலையில் துர்க்கை அம்மனை காளியம்மனை வழிபடுங்க. இந்த ஒரு வழிபாடை மட்டும் பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. சரியா? மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். உங்கள் ஜாதகம், லக்கணம், தசா புத்தி எல்லாத்தையுமே அப்புறம் பார்த்துக்கலாம். கோச்சார ரீதியாக இதை ஒன்றை மட்டும் பாருங்கள். சரியா? ராகுவை மட்டும் திருப்திப்படுத்துங்க. இந்த வழிபாடை மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் காரியத்தை செய்யுங்க, தொழிலை செய்யுங்க, வியாபாரத்தை செய்யுங்க, நல்லபடியாக இருப்பீங்க. நம்பி செய்யுங்க. என்ன நம்பிக்கை தான் நடராஜன், நம்பி வாழணும். அதனால் கன்னிராசிக்கு இப்போதைக்கு ஒரே ஒரு வழிபாடு, அந்த வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. செவ்வாய்க்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ராகு வெளியில் போய் துர்க்கை அம்மனை கும்பிட்டு வந்துருங்க, காளியம்மனை கும்பிட்டு வந்துருங்க. இல்லைன்னா பௌர்ணமி அன்னைக்கு போய் ஒரு நாள் போய் பூஜையில் கலந்துக்கோங்க. பௌர்ணமி திதி இருக்கும்போது பூஜையில் கலந்துட்டிங்கன்னா மிகச்சிறப்பே தரும். வாழ்த்துக்கள். இந்த பத்திர ராஜயோகம் உங்கள் ராசிநாதனால் உண்டார் பத்திர ராஜயோகம் பலவிதமான யோகத்தை கொடுக்கும், பலவிதமான முன்னேற்றத்தையும் பலனையும் கொடுக்கிறது. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசியில் 3 நட்சத்திர நேயர்களுக்கும் உத்திரம், சித்திரை, அஸ்தம் 3 நட்சத்திர நேயர்களுக்கும் சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.